வணக்கம், என் பேர் வந்து சிவகுமார். நான் திருநெல்வேலி மாவட்டம் மன்னிக்கொண்டந்தல் கிராமத்தை சேர்ந்தவர். நான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு ஆர்ஆர்பி குரூப் டி. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து நான் எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டு மதுரை டிவிஷன் பூங்குடி ஸ்டேஷன் பக்கத்தில் எனக்கு. இப்போ சதர்ன் ரயில்வேல போட்டிருக்க அப்ரண்டிஸ் பற்றி நான் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர்கிட்ட சொல்கிறேன். அவர் ஐடிஐ முடிச்சுட்டு பக்கத்தில் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். இந்த மாதிரி அப்ரண்டிஸ் போட்டிருக்காங்க, நீங்கள் ஐடிஐ படிச்சிருக்கீங்க பண்ணுங்கள், அவர் நல்ல வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இப்போ பதினாலாயிரத்து ஐநூறுரூவா நான் எனக்கு இப்போ மாதம் வாங்கிட்டு இருக்கேன் அந்த கம்பெனியில். ஆனால் நீங்கள் அப்ரண்டிஸ் ஒரு வருஷம் மூணு மாதத்துக்கு மாதத்துக்கு ஏழாயிரரூவா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ என்னென்னா, நீங்கள் ஏழாயிரம் தான் கொடுக்குறாங்க, உங்களுக்குன்னு ஒரு ட்ரைனிங்கையும் கொடுத்து மினி மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேயோட சர்டிஃபிகேட்டும் கொடுத்து எல்லாம் பண்ணி உங்களுக்கு இரு இருபது சதவீதம் இடஒதுக்கீடும் கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு இப்போ பதினாலாயிரத்து ஐநூறுரூவா கொடுக்குறாங்க, ஓகே, தனியார் கம்பெனியில். இதே ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறமும் மேக்ஸிமம் உங்கள் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாங்க முடியுமா? வாங்கலாம். இதே நீங்கள் அந்த ஒரு வருஷம் மூணு மாதத்தை பார்க்காம அப்ரண்டிஸ் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து வர குரூப் டியில் நீங்கள் உள்ளே வந்துடலாம் ஈஸியாக. அது குரூப் டியில் ஐடிஐ முடித்தவங்களுக்கு சொன்னேன், இருபது சதவீதம் ஒதுக்கிட்டு இருக்கு. அதில் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் மாதம் சம்பளமே நாற்பதாயிரம் வரும். இன்னும் போக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அடுத்த பே கமிஷன், எட்டாவது பே கமிஷன் வரப்போகுது. சரி, அப்போ பார்த்தீங்கன்னா குரூப் டி எம்ப்ளாய்க்கு குறைந்தது சம்பளம் கைக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்தாயிரம் முதல் அறுபதாயிரம் வரும். சரியா? ஏன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் ஃபேக்டர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஃபேக்டர் படி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டி எம்ப்ளாய்க்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி இது வரும். ஆஸ் பர் உங்களுடைய சிட்டி, நீங்கள் வேலை பார்க்குற இடத்த பொறுத்து இருக்குது. எக்ஸ் சிட்டி, ஒய் சிட்டி, சரியா? அது அப்படியே அலவன்ஸ் மாறும். இதே நீங்கள் பே கமிஷன் அடுத்த ஜனவரியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குரூப் டி எம்ப்ளாய்க்கு குறைஞ்சது நம்மளுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் டு அறுபதாயிரம் சம்பளம் வந்து கைக்கு கிடைக்கும். ஸோ அப்படிங்கும்போது என்ன எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், ஒரு வருஷம் மூணு மாதத்தை நீங்கள் பார்க்காம வந்தீங்கன்னா உங்கள் லைஃப் ஸ்டைல் அப்படியே மாறிடும், ஜாப் செக்யூரிட்டி இருக்குது. இதே போல் தான் பார்த்தீங்கன்னா கடந்த இதில் குரூப் டியில் ஐடிஐ முடித்த ஒரு பையன், அவரே பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைந்த மதிப்பெண் எடுத்தார். ஆனால் அவர் அப்ரண்டிஸில் முடித்ததுனால அந்த கோட்டாவில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அவர் ஒரு குரூப் டி எம்ப்ளாயாக மாதம் முப்பத்தி ஐந்தாயிரம் டு நாற்பதாயிரம் சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்காரு. ஸோ வந்து கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. இப்போ இப்போ நம்மளுக்கு கிடைக்கிறத பார்க்காம ஃப்யூச்சரில் நம்ம பா பாருங்கள். ஃப்யூச்சர் நம்ம லைஃபு, நம்மளுடைய ஜாப் செக்யூரிட்டி, நம்மளுடைய ஃபேமிலி, இதெல்லாம் பார்த்து கண்டிப்பாக எல்லோரும் உள்ளே வாங்க. சரியா? அதாவது தனியார் கம்பெனியில் ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வாங்குறது இங்கே விட சம்பளம் அதிகம் வாங்கினாலும் ஒரு அரசு வேலை, நமக்குன்னு ஒரு வேலை பாதுகாப்பு இருக்குது. அதாவது என்னதான் புகழ் இருந்தாலும் சொல்லுவாங்கல்ல திருக்குறளில், ஈன்ற பொழுதின் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை ஒரு குழந்தை பிறக்கும்போது இப்போ ஒரு அவங்க அடைகிற சந்தோஷத்தோட ஒரு தாய் வந்து தன் மகன் ஒரு கல்வியிலேயோ சிறந்து அறிவில் சிறந்தோ ஒரு கவர்மெண்ட் ஜாப் பாஸ் பண்ணி, இந்த பார்ப்பா உங்க இவர் இன்னார் பையன் இந்த மாதிரி ரயில்வேல பாஸ் பண்ணிட்டான், அந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் விஓவாக இருக்கான், இந்த மாதிரி ரயில்வேல ஸ்டேஷன் மாஸ்டராக இருக்கான்னு கேட்கும்போது தான் அந்த பெற்றோருக்கு வந்து ஈன்ற பொழுதில், அதாவது அவங்க பிறக்கும்போது பார்த்த சந்தோஷத்தை விட ஒரு நூறு மடங்கு சந்தோஷம் அவங்க பெறுவாங்க. ஸோ நம்ம மட்டும் இல்லை, நம்மளை பெற்று கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சவங்க அவங்களுக்கும் நம்ம பெரிய பெருமை. ஸோ அனைவரும் கண்டிப்பாக நம்ம இளைஞர்கள் நிறைய பேர் நம்ம சதன் ரயில்வேக்குள்ளே வரணும். கண்டிப்பாக வருவீங்க. எங்களால் முடிஞ்ச உதவிகள் நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். கண்டிப்பாக வாங்க. க நீங்கள் ஏதாவது உதவினா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் டி எம்ப்ளாயாக இப்போ உள்ளே வந்திருக்கோம். நிறைய வாய்ப்பு உள்ளே இருக்குது. ரயில்வே குரூப் டியில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டீங்க, அடுத்து டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் இருக்குது. உடனே உடனே இன்றைக்கி ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா குரூப் டி எம்ப்ளாயாக நாளைக்கு நோட்டிஃபிகேஷன் டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் வந்தாலும் எழுதி அடுத்த லெவலுக்கு போய்கிட்டே இருக்கலாம். சரியா? இப்போ உள்ளே வந்துட்டிங்கன்னா ஜிடிசி எல்டிசின்லாம் நிறைய இருக்குது. உள்ளே வரதான் கஷ்டம். உள்ளே வந்துட்டிங்கன்னா அடுத்த லெவலில் டக்கு டக்குன்னு போய்கிட்டே இருக்கலாம். ஏன்னா ஒரு பெரிய செக்டார், அதாவது இந்தியாவிலேயே ஒரு பெரிய செக்டார் அப்படின்னா ஒரு பன்னிரெண்டரை லட்சம் பதிமூணு லட்சம் எம்ப்ளாயை கொண்டிருக்க செக்டார்னால் அது வந்து ரயில்வே தான். ஸோ கண்டிப்பாக உள்ளே வரணும். நான் சொன்னது மாதிரி திருக்குறள் மாதிரி தன் உங்களுடைய பெற்றோரும் அந்த மாதிரி அந்த குறளுக்கு மீனிங்காக இருக்கிற மாதிரி கண்டிப்பாக வாங்க. நன்றி, வணக்கம்.